என்னுடைய இசுவிழா கொண்டிருக்கும் அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக டிவி ஊடகம் எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவிச்சுக்கிறேன் மாதிரி இமெயில் படத்தை அவங்கள வந்து அந்த டெக்னீஷியன்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் அவர் டயர் பண்ணியிருக்காரு ராஜன் அவர்கள் அதில் ஊக்குவரில் நிறைய பேர் வந்திருக்கீங்க மலையார்களில் கூட எல்லாம் கண்டிப்பாக வந்து அதில் என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி நிறையா பேர் வந்திருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் இந்த பொண்ணு பேர் என்ன தமிழ் சுத்தமாக பேசினாங்க ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா தமிழ் சுத்தமாக பேசுனாங்க நான் அதிகமாக சந்திக்கல ஸோ அது கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நிறைய பேர் கரெக்டாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் ராஜன் சார் தான் நன்றி சொல்லணும் என்னென்னா ஒரு கவர்மெண்டில் ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் எப்பவுமே பேசுறதுல காண்ட்ரவர்சி வரும் அது ஒரு இது வரும் ஆனால் பாராட்டுறதுலையும் வந்து மனசார பாராட்டுறதுங்கிறது இருக்க அதுதான் அவருடைய கிரேட்னஸ் எவ்வளோக்கு எவ்வளோ கோபமாக திட்டுறோ அவ்வளோக்கு எவ்வளோ அவர் நல்ல விஷயமா இருந்தால் மனசார பாராட்டுக்குவாரு ஸோ இன்னைக்கு சினிமாவில் எல்லாரும் எவ்வளோ சிரமப்பட்டு இருக்காங்க என்ன அப்படிங்கிறத வந்து அடிக்கடி எல்லா மேலும் சிறு தயாரிப்பிலக்காக குரல் கொடுத்து பேசிட்டு இருக்கிறது அவரு இப்போ இவர் பாலாஜி அவர் பேசும்போது கூட ரொம்ப குறப்பட்டு சொல்லிட்டு இருந்தாரு என்னென்ன சிறு படங்கள் எடுக்க முடியல அப்படிங்கிறது இதுக்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ராஜன் சார் வந்து நிறைய எந்த ஸ்டேஜ் இழந்தாலும் அந்த ஸ்டேஜில் வந்து நிறைய தடவை சொல்லிட்டு இருக்காங்க அதே மாதிரி இதே ஸ்டேஜ்ல நானே இப்ப வந்து அந்த சின்ன படங்களுக்கு கவர்மெண்ட் கண்டிப்பா ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து நாலு தேட்டர் இருக்குன்னா ஒரு தேட்டர் கண்டிப்பா சின்ன படங்களை கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு பல தடவை சொல்லியாச்சு இந்த சின்ன படங்கள் எப்படி வரும் ஸ்கிரீனுக்கு வந்தால் தானே ஜனங்க பார்த்து அதுக்கப்புறம் அப்ரிசியேட் பண்ணுவாங்க ஸ்க்ரீனே கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது எப்படி பண்ண முடியும் ஸோ அதனால் கவர்மெண்ட் நினச்சது அப்படின்னு சொன்னோம்னா இப்போ எப்படி இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க ஐநூறு கோடியில் சினிமா சீரழிஞ்சிடக்கூடாது சினிமாவுக்கு ஏதாவது ஒருத்தர் நல்ல விதமாக உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இதையும் இப்படி தேட்டரில் வந்து ஒரு தேட்டராவது ஒரு சின்ன படத்தை கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சட்டம் வந்தது அப்படின்னா சிறு முதலீட்டார் படங்களுக்கு எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து சின்ன படத்தில் புதுசாக அறிமுகமாகிற மாதிரி தான் எல்லாமே இருந்தாங்க ஸோ தான் ஒவ்வொருத்தரும் பெருசாக வளர்ந்துருக்காங்க அதனால அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அவர் வந்தோன்னே ராஜேஷ் ரொம்ப வருத்தமாக தான் சொன்னாரு ஒரு அஞ்சு பேர் தான் அதை தவிர்த்து வேறு படங்கள் ஒன்றுமே இன்றைக்கி ஓடுற மாதிரி இல்லை அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தார் ச அதுதான் அவர் பேசும்போதும் வந்து மனம் விட்டு பேசி அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டையும் அப்ரிஷியேட் பண்ணார் இப்போ படத்தை இமெயில் நம்ம அசோக் ரொம்ப கொடுத்துச்சு அவர் அவர் ரொம்ப அதிர்ஷ்டி ஏன்னா படம் பார்க்கும்போது பாட்டு மற்ற இடங்கள்ல எல்லாம் காட்சின்னு சொல்லுவாங்க அது டேரெக்டர் படத்தில் பார்த்துணியுமே கண்கொள்ளாக காட்சியாக இருந்தது அது அவர் பாடலில் நடிக்கும்போது அவருக்கு நேரில் நம்ம தான் ஸ்க்ரீனில் தான் பார்க்குறோம் அதில் ஒரு டேக் ஓகே தான் மாறும் ஆனால் அவர் அசோக் அப்படி இல்லையே எல்லா டேக்கும் தப்பு தப்பாக கவுர்மெண்ட் சூ சூர்யா சித்திரங்க சொன்னேன் தப்பு தப்பாக செஞ்சால் ஒரு அஞ்சாயிரம் டேக்கு அஞ்சாயிரம் உள்ளே கட்டி பிடிக்கலான்னு அந்த மாதிரி பாடல் லீவ்லெல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியல சோ அவர் இதுக்கு முன்னால் இப்போ தான் ஒரு படம் அடி ஓகே பேபி அதில் பிரமாம டான்ஸ் ஆடிந்தார் அதில் ரெண்டும் இருந்த அந்த ஒரே பாட்டில் அவர் ஒரு டான்ஸ்லேயே வந்து பரதநாட்டியமும் அதுவும் இருந்தது மாடர்னும் இருந்தது ஸோ இதில் வந்து என்னென்னா ஸ்பெஷலாக வந்து இதில் வந்து அவர் ராஜன் சார் குறிப்பிட்ட மாதிரி ஃபைட்டு வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு யாரும் சென்ட் மாஸ்டர் தெரியல ஸோ அந்த ஸ்கூட் மாஸ்டர் கேமராமேனு இவங்களெல்லாம் அவர் ராஜன் சார் டைரக்டர் வந்து நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு அவர் எல்லாம் தனியாக விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அது எல்லாத்துக்கும் வர்ற சோதனை யாருக்கு அது சோதனை வந்தால் தான் நல்லது சோதனை வராமல் வந்து சுவை இருக்காது வெறும் சா இது சாதனையும் படைக்க முடியாது அதனால் அது விட்டுட்டு போனாங்க அப்படிங்கிறதல்ல ஃபைனலாக நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் அது எல்லாருமே பிராங்க சார் சொன்னார் ஃபைனலில் அவுட் போட்டு எல்லோரும் ரிச்சாக வந்திருக்கு இத்தனை லொக்கேஷனில் போய் எடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப படத்தை பற்றி சிறப்பாக சொன்னாங்க ஸோ வரும்போது யோசனை பண்ணிட்டேன் வந்து இது இமெயிலுங்கிறது வந்து இதை கண்டுபிடிச்சதே ஒரு இண்டியன் தான் சிவா ஐயா துறை அவர்னால தான் வந்த அந்த தான் இந்த அட்டு அப்படின்னு சொல்லி அது தான் அப்புறம் நான் எனக்கு தெரிஞ்ச என்னென்னா இந்த இமெயில் வந்ததுல வந்து நிறைய பேர் வந்து அதாவது வளம் உடம்பு மரங்களை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்றது அது இந்த இமெயில் வந்ததுனால அதுக்கு நிறைய பாதுகாப்பு என்னன்னா தான் எல்லாம் எழுதிக்கிட்டு இருந்தோம் அந்த பேப்பருக்காக மரத்தை கூற வெட்டிக்கிட்டு உட்கான்ட்டு இந்த இமெயில் வந்ததுலேருந்து அந்த மரங்கள் வெட்டுறது பாதுகாக்கப்பட்டு அது ஒரு சந்தோஷப்பட வேண்டிய சோமா அதோட அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய சோமா என்னன்னா இந்த நிறைய இளைஞர்கள் செருப்படியிலிருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த இமெயில் மூலமா கிடைச்சிது ஏன்னா முன்னால் ஒரு பொண்ணு கிட்ட வந்து ஏதாவது பேசி லெட்டர் கொடுத்தான்னு வைங்களேன் உடனே காலைல கிழக்கு காட்டிடுமா அப்படிங்கிற மாதிரி கழட்டிடுவாங்க சில நேரங்களில் கூட இப்ப இந்த இமெயில் அது இல்ல பாருங்க போய் நேர்ல எல்லாம் முரளி மர பின்னாலேயே சுத்திட்டு இருக்கணுங்கிற அவசியமே இல்ல இல்ல என்ன வேணுமோ இமெயில வந்து ஈஸியா அவங்க கிட்ட நம்ம மனசுல இருக்கிறத அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் அது வந்து இதுக்கு லவ்வுக்காகங்கிறது மட்டுமல்ல சில பெரிய மனிதர்களிடம் மரியாதை காரணமா நம்மளால சொல்ல முடியாமல் சில விஷயங்கள் சொல்லும்போது வாய் வராது தடுமாற்றம் ஆகி போகும் இந்த இமெயில் அப்படி இல்லை இதுல வந்து எந்த தடுமாற்றம் இல்லாமல் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே எக்ஸ்போஸ் பண்ணிடலாம் ஸோ அந்த மாதிரி பல உதவிகள் இருக்குது ஆனா இதுல போடும்போது அவங்க போட்டிருந்தாங்க என்னென்னா இமெயில் என்னென்னலாம் மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் தான் பாசிட்டிவும் இருக்கும் அதே மாதிரி நெகட்டிவும் இருக்கும் அதனால எது விஞ்ஞான கண்டுபிடிப்பு வந்தாலும் அதில் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் இருந்தாங்கன்னா இன்னொரு நெகட்டிவும் ஒரு சைடு இருக்குத்தான் செய்யும் ஸோ அதனால அதில் இந்த மோசடி அப்படின்னு சொல்லும்போது நாட்டில் சினிமா அது அதில் தான் ஆன்லைனில் தான் மோசடிங்கிறது இல்லை ராஜன் சார் பேசும்போது கரெக்டாக கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நாட்டில் லைசன்ஸோட எவ்வளோ மோசடி இருக்குன்னு ஏன்னா நம்ம வாங்கியிருப்போம் பர்மிஷன் வாங்கிட்டு போயிருப்போம் ஆனால் அவங்க காசு கேட்பான் ஊட்டி வரைக்கும் இங்கிருந்து போயிருப்பா எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அங்கே ஒரு இது வச்சுருக்கான் அங்க ஒரு தனி யூனியன் ஒன்று வச்சுக்கிட்டு இங்கேதான் கார் எடுக்கணும் இதெல்லாம் வந்து எத்தனை கஷ்டங்களை வந்து தயாரிப்பாளர்கள் சந்திக்கிறது ஸோ அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி தப்புகள் தவறுகள் நாட்டில் அந்த மாதிரி மோசடிகள் கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய அமைக்குது என்னன்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபீல் பண்ணணும் அவங்கவுங்க தனி மனிதன் வந்து நம்ம தனி மனிதன் அல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதான் அந்த மோசடிங்கிறது நிற்கும் நம்ம செய்கிறது ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒருவனை மட்டும் போகிறதில்ல அப்படின்ட்டு ஏன்னா ஒரு உதாரண ஒரு இன்சிடெண்ட்டு பா பாரிஸ்லேருந்து லண்டன் போகிறதுக்காக இல்லை லண்டன் டு பாரிஸ் போகிறதுக்கு ஹூவர் கிராஃப்டில் போனோம்னா நிறையா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காது தண்ணியிலையும் இல்லை நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஃபேமிலியோடு போயிருந்தப்போ தண்ணிலேயே இது பண்ணாம அப்படியே மேலாலேயே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு ஆனா அங்க போய் இறனுக்கு அப்புறம் பாரிஸ் போறதுக்கு வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் ட்ரெயின்ல இது பஸ்ல தான் போக வேண்டி இருக்கும் அதனால ஃபிளைட்ல போனோம்னா முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துல போயிடலாம் பட் இதுல போயிட்டு அதுக்கப்புறம் பஸ்ல போகணும் ஆனா சைட் சீயிங் நல்லா இருக்கும்போது அதை ப்ரிப்பேர் பண்ண ஆனால் குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளும் சைட் சீயிங் பார்த்துக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அங்கே போய் ஹோர் கேட்ல இறங்கணுன்னே பஸ்ஸில் தான் போயாகணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் பஸ்ஸில் ஆல்ரெடி டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தால் பஸ்ஸில் ஏறிட்டோம் ஏறினதுக்கப்புறம் வந்து பஸ் புறப்படுறதாக நேரம் அப்போ திடீர்னு தள்ளுறதுன்னு கதவை தட்டி திறந்த ஒரு இங்கிலீஷ் லேடி யாரோ ஒருத்தி எந்த நாட்டு கிடையாது திரிட்ட உள்ளே வந்தால் கண்டக்டர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டான் சாரி அப்படின்ட்டு என்னன்னா இல்லை டிக்கெட்டு ஃபுல்லாகிடுச்சி சீட் இல்லை அதனால் உட்கார முடியாது சாரீனா அந்த அம்மா வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க என்னன்னா இவங்க வந்து பாரிஸ் போய் வேற ஒரு ஃப்ளைட்டு பிடிச்சி அவங்க வேற நாட்டுக்கு போகணும் ஸோ அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ அவங்க இங்க தங்கி அதுக்கப்புறம் அடுத்த ஃப்ளைட்டு குடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமான ஒரு சமாச்சாரம் அந்த அம்மா அழுகிற மாதிரி ஆயிட்டாங்க கெஞ்சுறாங்க ஆனா இவன் டிரைவர் இந்த கண்டக்டர் ஒத்துக்க மாட்டேங்க எனக்கு வேலை போயிடும் ஏன்னா சீட்டு இல்லாமல் நான் வந்து ஒராளை நான் நின்றுட்டு வர்றாங்க அப்படி நிற்க வைச்சேன்னு சொன்னோம்னா என்னை வழியில் பிடிச்சிட்டாங்கன்னா ஏன் வேலை போயிடும் ஐம் ஷோ சாரி அப்படிங்கிற அந்த அம்மா கேஞ்சுறாங்க ஏன்னா இது ஃப்ளைட் விட்டுட்டா எனக்கு அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு அவன் சீட்டு இல்லாமல் நான் வந்து முடியவே முடியாது அப்படின்னா எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான் அப்புறம் டிரைவர் அவன் கண்டக்ட்டு கேட்ட சீட்டு இதுதான் பிரச்சனையா ஆமாங்க சீட் இல்லாமல் அவன் நின்றுட்டு வந்தான்னா யாரோ பார்த்தான் வழியில் தெரியும் பிடிச்சிக்குவான் அதனால் நான் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இப்போ நான் என் பொண்ணு வந்து ஆறு வயசு அவளு நான் அதுக்கு சீட்டு டிக்கெட் வாங்கிருந்தேன் நான் சொன்னேன் என் பொண்ணை கூப்பிட்டு என் மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அவன் இந்த சீட்டில் உட்கார வச்சிரு டிக்கெட் போட்டு கொடுத்துரு அப்படின் அவன் த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் சார் டிக்கெட் எடுத்திருக்கீங்க மடியிலே ஐயோ என் பொண்ணு என் மடியில் உட்கார வைக்கிறது எனக்கு கஷ்டமாக பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து உடனே சரினு சொல்லி அவன் அவங்க பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு அப்புறம் அவனும் வந்து டிக்கெட் வாங்கிட்டு உட்கார வச்சுட்டான் என்ன எதுக்கு சொல்லுவாருன்னா இது எல்லோருமே பார்த்துட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து வண்டி மூவ் ஆகும்போது ஒரு லேடி பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு இங்கிலீஷ்கார் லேடி என்னை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்படியே பார்த்துட்டு மெல்ல யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது என்னன்னா நம்ம நாட்டுக்கு நம்ம சின்ன தான் செஞ்சோம் ஆனா ஆர்யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கேக்குறாங்க அப்படின்னா அப்ப இந்தியாவுக்கு இந்தியாவில் இருக்கிற இந்தியன்ஸ் எவ்வளவு மரியாதை குறியோட இருப்பாங்கன்னு அந்த அம்மா நினைச்சிருப்பாங்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது அதனால மனிதர்கள் யாருமே வந்து தனி மனிதர்களே கிடையாது நம்மளை நம்பி நம்ம வீடு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு நம்ம ஊர் பேரை காப்பாற்ற வேண்டி இருக்குது அதுக்கப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக் பேரை காப்பாற்ற வேண்டிக்குது அப்புறம் தமிழ்நாடுனா தமிழ்நாடை காப்பாற்ற வேண்டியது இருக்குது அதுக்கப்புறம் இந்தியாவுடைய இதை காப்பாற்ற அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து கடமைங்கிறது அப்படி ஒன்று இருக்குது அந்த கடமை வந்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த மோசடி அப்படிங்கிறது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்போ தான் குறையும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தூரம் ஸ்டெயின் பண்ணி அவரே தயாரிப்பாளராக இருந்திருக்காரு ஸோ அவர் தயாரிப்பாளராக இருந்துட்டு அப்புறம் சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து கடைசியாக ஒரு அது மிஸ் பண்ணிட்டே போனாங்கன்ட்டு ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு வந்து இசை விழாவை வந்து பிரம்மா சிறப்பாக நடத்திட்டாரு படமும் வந்து அது நான் சொன்ன சமாச்சாரம் அது வந்து பாட்டுக்காகவும் அது கார்ட் சார் கேரக்டராக சொன்னார் குஜாலா அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் படங்களுக்கு தேவை பாட்டுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணிடுவாங்க ஆனால் அதுல ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க இதில் எத்தனை பேர் இதாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜுக்காக தான் இந்த படம் எடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக கண்டிப்பா படம் பார்க்கணுங்கிற மாதிரி ட்ரெயிலர் பார்க்குற எல்லாத்துக்குமே அந்த ஃபீலிங் வரும் அதனால அவருடைய மெசேஜ் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக பத்திரிகைகள் எல்லாமே பாராட்டி எழுதுவாங்க அப்படி பாராட்டி எழுதும்போது ஜண்டிய ஜனங்ககிட்டேயும் ஒரு நல்ல அப்ரிசியேஷன் கிடைக்கும் படமும் சக்ஸஸ் ஆகிற சான்ஸ் இருக்குது இது எல்லாத்துக்கும் மேலே தேட்ரு கிடைக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் தேட்ரு கண்டிப்பாக கிடைக்கணும் பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மது அவன் கொஞ்சம் சில விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக நல்லா கூர்ந்து கவனிப்பார்ல அதனால் மதுமார ஆட்கள் வந்து எப்படியும் தேட்டர்களை வந்து பிடிச்சிடுவாங்க தேட்டர்லாம் பிடிச்சி கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க ஸோ படம் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனமாட்ட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்